இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இப்ப அடுத்து அல்லாஹ் சொல்றான், உங்கள் இறைவன் ஒரே இறைவன் தான், அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடையவனாகிய அவனை தவிர வேறு இறைவன் இல்லை. அல்லாஹ் என்ன சொல்றான்? அவன் ஒரே இறைவன் தான். அவன் எப்படிப்பட்டவன்? அளவில்லாத கருணையும் இணையில்லா கிருபை. ரஹ்மான் ரஹீம், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்ல வரும்ல அந்த ரஹ்மான் ரஹீம் இந்த இடத்துல அல்லாஹ் இன்ட்ரடக்ஷன் பண்றான். அல்லாஹ் இணையிலா கிருபையும் உடையோனாகிய அவனை தவிர வேறு இறைவன் இல்லை. இப்போ அல்லாஹ் இறைவன், அந்த இறைவனுடைய தன்மை எப்படிப்பட்டது? எப்படிப்பட்டதுன்னா பயங்கரமான கருணையுடையவன், அளவில்லா கிருபையுடையவன். அல்லாஹ்ன உடனே இப்படி எல்லாம் போட்டு நம்மளை சிரமப்படுத்துறதுக்காக அவன் தீனை கொண்டு வரல. இது அல்லாஹ் மனித குலத்தின் நன்மைக்காக இதை இறக்கியிருக்கான். இதுல ஒரு சோதனை இருக்கு, இந்த சோதனைக்கு பின்னாடியும் நன்மை இருக்கு. அதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது எதுவுமே அல்லாஹ் நம்மளை என்ன பண்ணல, கசக்கி பிழியறதுக்காக அல்லாஹ் நம்மளை பண்ணல. புரியுதா? இது ஒரு சோதனையான இடம். ஏன்னா மற்ற படைப்புகள் மே மற்ற படைப்புகளை விட நாம சிறந்தவங்கன்னு ப்ரூஃப் பண்ணாதான் சொர்க்கம் நமக்கு ஜஸ்டிஃபை ஆகும். இல்லைன்னா அது அநியாயம் இல்ல. மலக்குகளை யார் படைச்சா? வானம் பூமி யாரெல்லாம் யார் படைச்சா? மீன்களை யாரெல்லாம் யார் படைச்சா? யானை பூனை இதெல்லாம் யார் படைச்சா? அப்ப இவங்களெல்லாம் விட்டுட்டு நம்மளை மட்டும் சொர்க்கத்துல போட்டா அவங்கெல்லாம் ஏக்கமா பார்ப்பாங்களா மாட்டாங்களா? இது என்ன நியாயம்? எங்களையும் நீ தான் செஞ்ச, இவனுங்களையும் நீ தான் செஞ்ச, இவங்களை மட்டும் இவ்வளோ சிறந்த ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துருக்க, எங்களுக்கு ஒண்ணுமே இல்லையா அப்படின்னு. அப்ப இந்த எக்ஸாம் நம்ம வரும்போது அவங்கக்கிட்ட எல்லாம் என்ன சொல்ல முடியும்? இவங்க இந்த எக்ஸாம் எழுதுனாங்க, அதனால இவங்களுக்கு இதை நான் கொடுத்துருக்கேன், பரிசு கொடுத்துருக்கேன்னு சொல்ல முடியும்ல. அப்ப அந்த எக்ஸாம் அவ்வளோ கஷ்டமா இருக்கணும் இல்லையா? அது கஷ்டமும் இல்லை. என்ன கஷ்டம் இருக்கு யோசிச்சு பார்த்தா அல்லாவுடைய டெஸ்ட்ல எதுவுமே கஷ்டம் கிடையாது. அது எல்லாமே நம்ம தாங்க முடியிற அளவுக்கு தான் அல்லாஹ் வச்சிருக்கான். இப்ப அல்லாஹ் எங்க சொல்றான், அதனால அல்லாஹ் பத்தி நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? நமக்கு ஆர்டர் இப்படி போடுறான், நமக்கு இவ்வளவு சிரமப்படுத்துறான் அப்படிங்கும்போது இந்த விஷயம் நம்ம மைண்ட்ல எப்பயுமே இருக்கணும். அல்லாஹ் ரஹமானு ரஹீம், அவன் வந்து கல் நெஞ்சக்காரன் இல்லை, நம்மளை போட்டு கசக்கி பிழியறவன் இல்லை, அதுக்காக நம்மளை சிரமப்படுத்துறவனும் இல்லை. அப்போ அதோடைய உண்மைத்தன்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா ஷைத்தான் நம்ம மனசுல என்ன பண்ணுவான், அல்லாஹ்வை பத்தி பேட் இமேஜை வந்து ஏற்படுத்திடுவான். அப்ப அல்லாஹ் சொல்றான், இந்த உண்மையை அறிந்து கொள்ள வேண்டுமா என்றால் அல்லான்னு அல்லாஹ் தான் ஒரே இறைவன் என்பதை நாம் அறிய வேண்டும் என்றால் வானங்கள் பூமி ஆகியவற்றின் ஒழுங்கமைப்பிலும் இரவும் பகலும் ஒன்றன் பின் ஒன்றாக மாறி வருவதிலும் மக்களுக்கு பயன் தருபவற்றை சுமந்து கொண்டு கடலில் செல்லும் கப்பல்களிலும் மேலிருந்து அல்லாஹ் இறக்கி வைக்கும் மழை நீரிலும் பின்னர் அதை கொண்டு பூமியை அது இறந்து போன பின்னர் கூட உயிர்ப்பித்து மேலும் தனது இந்த ஏற்பாட்டின் மூலம் அதில் எல்லா விதமான உயிரினங்களை பரவ செய்திருப்பதிலும் காற்றுகளை சுழலச் செய்வதிலும் வானங்களுக்கும் பூமிக்கும் இடையே கட்டுப்படுத்தப்பட்ட மேகங்களிலும் சிந்திக்கும் மக்களுக்கு ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. இந்த இடம், இந்த ஆயத்து ஒரு அல்லாஹ்வுடைய இயற்கை கட்டமைப்பு இருக்குல்ல இந்த உலகத்துல, அதை பத்தி அதிக ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொன்று பேசுவான். இந்த ஆயத்துல எல்லாமே கொண்டு வரான். அதிகமான அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை இந்த இடத்துல கொண்டு வரான். இப்ப இதை வந்து ஒருத்தன் ஒரு ம ஒரு சிந்திக்கக்கூடிய மனநிலையோட இந்த விஷயங்களை கவனிச்சு பார்த்தா அல்லான்னு ஒருத்தன் இல்லை அப்படிங்கிறத முடிவு பண்ண மாட்டான். அதே மாதிரி அந்த அல்லாஹ் மனிதர்கள் மேல மிகவும் இரக்கம் கொண்டவன்கிறதையும் இதுல கண்டுபிடிச்சுப்பான். புரியுதா? மழை கொடுக்குறானா, எதுக்கு கொடுக்குறான்? நம்ம தண்ணி குடிக்கணும்னு தானே கொடுக்குறான். விவசாயத்தை அல்லாஹ் பூமியிலிருந்து வெளிப்படுத்துறானா? இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆயிரும் நமக்கு? இதை செஞ்சவன் மனிதர்கள் மேல உபகாரத்துக்காக செஞ்சிருக்கான், வேற எதுக்கு செய்யறான்? மீன் வருது, யா மீன் யாருக்கு யூஸ் ஆகுது? மரம் பழங்கள் யாருக்கு யூஸ் ஆகுது? அரிசி யாருக்கு யூஸ் ஆகுது? காத்து யாருக்கு யூஸ் ஆகுது? தண்ணி யாருக்கு யூஸ் ஆகுது? எல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிற கால்நடைகள் யாருக்கு யூஸ் ஆகுது? எல்லாமே நமக்காக செஞ்சிருக்காங்க. அப்போ நம்ம மேல அக்கறை இருக்கிறவன் தானே நமக்காக இதெல்லாம் வச்சுட்டு போவான். நம்ம அம்மா நம்ம வீட்டுல இருந்து வெளியே போயிட்டாங்கன்னா என்ன பண்ணிட்டு போவாங்க? அப்படியே விட்டுட்டு போவாங்களா? சாப்பாடு உனக்கு அங்க வச்சிருக்கேன், மத்தியான சாப்பாட்டுக்கு நீ காசு உனக்கு வந்து இந்த இடத்துல பீரோல வச்சிருக்கேன், அதை எடுத்து செலவு பண்ணி. இப்போ அம்மா அம்மா அப்பா மேல எவ்வளவு நம்ம பாசமா இருக்கும். இப்படி தானே எல்லாம் நம்ம வர்றதுக்கு முன்னாடி நமக்காக இவ்வளவு செஞ்சு வச்சிருக்கான். அது தொடர்ச்சியா கிடைக்கிற மாதிரி வச்சுட்டே இருக்கிறாங்களா? புரியுதா? அப்போ எவ்வளவு தூரம் நம்ம என்ன நினைக்கிறோம், காசு போட்டு நம்ம வாங்குறோம், இவன் என்ன ஃப்ரீயாவா கொடுத்தான்னு நினைக்கிறோம். மார்க்கெட்ல இருந்தா தானே நீ வாங்குவ, பூமியில இல்லைன்னா எங்க இருந்து வாங்குவ? சந்திரன்ல இருந்து கொண்டு. அதுதான் எல்லாம் நிறைய இடத்துல கேட்பான், மழை பெய்யாம நான் நிறுத்திட்டேன்னா நீங்க என்னடா பண்ணுவீங்க அப்படின்னு. இப்போ இன்னைக்கு இப்போ இப்போ இன்னைக்கு மழை பெஞ்சது வெயிலுக்கு, அந்த கொஞ்ச நேரம் மழையில எவ்வளோ பெரிய ஒரு இது தெரிஞ்சது. அந்த மழை பெய்யும் போது எப்படி இருந்தது, ஆஹா இந்த வெயில்ல வந்து கொடுமை கொடுமையான இந்த வெயில்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு. வெயில் எது கொடுத்தான், அதுவும் நல்லதுக்கு தான். வெயில் காலம் மழை காலம் இது எல்லாமே அந்த சயின்டிஸ்ட் அந்த சயின்ஸ் நீ எவ்வளோ இதை ஆராய்ச்சி பண்றீங்களோ. இப்ப இந்த சொன்னால இதை நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன அப்படின்னு நினைக்கிறோம். இதுல எல்லாமே நமக்கு புரிஞ்சிடும். புரியுதா? இதுல இருந்து அல்லாஹ்வுடைய வல்லமை புரியும், அல்லாஹ்வுடைய நம்ம மேல இருக்கக்கூடிய அந்த அதிக அந்த மேல இருக்கக்கூடிய இரக்கம் புரியும். இது எல்லாமே அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணும்போது தெரிஞ்சிடும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய பவர் என்ன, இது எல்லாமே அதுல இருந்து நமக்கு தெரிஞ்சிடும். இதைத்தான் இப்ப நம்ம அந்த பொருட்கள் இருக்குல்ல, இப்ப இன்னைக்கு வந்து சயின்ஸ் வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஆயிருச்சு. இலை இருக்கு, கொய்யா இலை, மாங்காய் இலை இருக்கு. இது ரெண்டுமே ஒருத்தன் தான் செஞ்சாங்கிறதுக்கு ஏதாவது நமக்கு எவிடன்ஸ் இருக்கா?
ஏன் கொய்யா மரத்தை ஒரு கடவுளும் மாங்காய் மரத்தை ஒரு கடவுளும் படைச்சிருக்கலாம் இல்லையா? கோழியை ஒரு கடவுளும் காடை கௌதாரியை ஒரு கடவுளும் படைச்சிருக்கலாம் இல்லையா? மயில ஒரு கடவுளும் யானை ஒரு கடவுளும் படைச்சிருக்கலாம் இல்லையா? இப்படிதான் நம்ம நினைக்கிறோம். ஆனா அதை ஆராய்ச்சி பண்ணி அந்த ஜீனு, அந்த ஜீன் கட்டமைப்புன்னு ஒன்று இருக்கு, ஜீன்கள்னு இருக்கு, ஜீன்ஸ் டெக்னாலஜின்னு இருக்கு, புரியுதா? டிஎன்ஏ டெக்னாலஜின்னு இருக்கு. அந்த டெக்னாலஜி எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி ஒவ்வொன்றும் அந்த லேப்ல வச்சு மைக்ரோஸ்கோப் வச்சு எல்லாத்தையும் பார்க்குறாங்க. பார்க்கும்போது இது எல்லாமே ஒரே வடிவமைப்பில் இருக்கு. அந்த வடிவமைப்புக்கு பேர் என்னன்னா ஃபிபுனாச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வச்சிருக்காங்க. ஃபிபுனாச்சி சீரீஸ், அதுக்கு பேர் என்ன? ஃபிபுனாச்சி சீரீஸ் மாதிரி. அது பார்த்தீங்கன்னா இப்படி சுருள் சுருளா அந்த ஒரு கட்டமைப்பு இருக்கு. அதுக்கு வந்து காட்ஸ் கால்குலேஷன் கோல்டன் ரேஷியோ அதுக்கு பேரு. கடவுளுடைய நம்பர் அது ஒன் சிக்ஸ் நைன் என்னமோ அது இருக்கு, சரியா? அதை பத்தி ரியல் ஃபேஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல்ல அது ஃபுல்லா ஒரு டீட்டெயில் வீடியோ நம்ம ரியல் ஃபேஸ் பாய் இருக்கார்ல முஸ்தபா, அவர் வந்து போட்டிருக்காரு. அதில் பார்த்தோம்னா தெரிஞ்சிடும். இப்போ நம்ம உடம்புல இப்போ இந்த இப்போ இது வந்து சொம்பு, இதுக்கு ஒரு டிஎன்ஏ கட்டமைப்பு இருக்கு, இதுக்கு இதுக்கு பின்னாடி ஒரு இது இருக்கு, ஸ்ட்ரக்சர் இருக்கு. இந்த மெட்டலுக்குன்ட்டு சில கெமிக்கல் இது இருக்கு. அதெல்லாம் எடுத்து பண்ணோம்னா ஒவ்வொரு பொருளும் நீ எடுத்து படைச்ச பார்த்தீங்கனாலும் எல்லாத்துலயும் அந்த நம்பர் தான் இருக்கு. இப்போ அதுக்கு பேர் அவங்க என்ன வைக்கிறாங்க சயின்டிஸ்ட்? காட் சிக்னேச்சர், கடவுளின் கையெழுத்து. அதை வந்து போடுற வைக்கிறாங்க வைக்கிறாங்களே திருட்டு பசங்க. அதை எங்க கொண்டு வரணும்? பாட புத்தகத்துல எல்லாம் கொண்டு வரணும். இது கண்டுபிடிச்சானுங்களே, ஒன்னாம் கிளாஸ் புக்ல தானே இருக்கணும். இதெல்லாம் கடவுள் தான் படைச்சாரு, இதை செஞ்சவர் எல்லாரும் இதுல எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரே சீல் இருக்குது அப்படிங்கிறான். இப்ப நம்ம பிஎம்டபிள்யூஸ் கம்பெனிக்கு போறோம், அங்க பிஎம்டபிள்யூ சைக்கிள் இருக்கு, அது சைக்கிள், காரு, ஒரு பைக் இருக்கு, என்ன பிஎம்டபிள்யூ இது வேற வேற பொருள் இருக்கு. ஆனா எல்லாத்துலயுமே பிஎம்டபிள்யூ லோகோ இருக்கு. இது பார்த்தா நம்ம என்ன சொல்லுவோம்? சைக்கிள் செஞ்சது ஹீரோ கம்பெனி, டூ வீலர் செஞ்சது ஸ்பிளண்டர் கம்பெனி, காரு செஞ்சது ஃபோர்டு மஹிந்திரா கம்பெனி, இப்படின்னு சொல்லுவோம். ஆனா எல்லாத்துலயுமே சீல் இருக்கு பாருங்க அப்படிம்பால. அது மாதிரி அல்லாஹ் எல்லாத்துலயுமே என்ன வச்சிருக்கிறான்? சீல் வச்சிருக்கிறான். புரியுதா? அதே மாதிரி இந்த வானம் பூமி இது எல்லாத்தையுமே உக்காந்து சிந்திக்கணும். இது எப்படி சிந்திக்கணும்? போய் அதுக்குன்னு உக்காரணும். நமக்கு தான் டைமே இல்லையா? எரும மாடு மாதிரி நம்ம ஓடிட்டு இருக்கிறோம். உக்காந்து என்னைக்காவது மரத்தை போய் உட்காந்து பார்த்து இந்த மேலே இருக்கிற இலை அது எப்படி ஈரமா இருக்கு? இப்போ இன்னைக்கு கீழே தண்ணி போர்ல இருக்கு, நம்ம தொட்டியில இருக்கு, தண்ணி மேலே எப்படி போச்சு? நம்ம மோட்டர் வச்சு தள்ளணும் போச்சு. இப்போ அதுக்கு மோட்டர் எந்த மோட்டர் வச்சு அது பம்ப் பண்ணி மேலே இருக்கிற இலைக்கு தண்ணி போகுது? ஐம்பது அடி மேலே ஒரு தேங்காய் இருக்குல்ல, அந்த தேங்காயில எப்படி தண்ணி போய் ஷிஃப்ட் ஆச்சு?
இளநிக்கு எப்படி தண்ணி போய் ச சப்ளை ஆச்சு? தண்ணி கீழே தானே விட்ட நீயே, கீழே விட்டீங்கன்னா அதோட தானே வேர்ல தானே நனையணும். இல்லை உள்ள வச்சு சிரிஞ்சு வச்சு அடிச்சு இப்படி இழுத்து முள்ள கொண்டு போய் ஒவ்வொரு தேங்காயிலையும் அடிச்சு தண்ணி பம்ப் பண்ணியா? அது எப்படி நடக்குது? புரியுதா? அதை யோசிச்சேன்னா எவனோ ஒருத்தன் தண்ணி அடிச்சிருக்கான், எவனோ ஒருத்தன் சப்ளை பண்ணியிருக்கான். இப்போ ஒரு காலி இடம், வெறும் மண், அந்த இடத்துல ஒண்ணுமே இல்லை. அந்த இடத்துல போய் ஒரு துளுண்டு இருக்கையிலே சின்ன விதை, அது ஆலமரத்துடைய விதை, மரங்களுடைய விதை இருக்குல்ல, இருக்கையிலே குட்டியா இருக்கிற விதை அது ஆலமரத்துது. இந்த பேனாவுடைய அந்த நுனி இருக்குல்ல, அந்த சைஸ் தான் இருக்கும். ஒரு எள்ளு இருக்குல்ல, எள்ளு இருக்குல்ல, எள்ளு சைஸ் தான் இருக்கும் அந்த விதை ஆலமரம் இது. அதுல போட்டீங்கன்னா ஒரு மண்ணுல அது போடுற, மண்ணுல அது போடாம இருந்தேன்னா அந்த மண்ணுல இருந்து அவ்வளோ அவ்வளோ பெரிய மரம் வந்து நிக்குமா? நிக்காது. ஆனா மண்ணுல அது போட்டதுக்கு அப்புறம் அவ்வளோ பெரிய மரம் வந்து நிக்குது இல்ல. மரம் வந்ததுக்கு அப்புறம் மரத்தை அறுத்துடுற இல்ல, கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கிலோ மரம் வந்து உனக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோ. மூணு டன்னு விறகு அதுல இருந்து கிடைக்குது. அந்த மூணு டன்னு எங்க இருந்து வந்துச்சு? அந்த மண்ணு மரமா மாறிச்சா? அந்த இடத்துல குழி ஆயிருச்சா? மூவாயிரம் கிலோ குழி ஆயிருச்சா? குழி ஆகல. எங்க இருந்து வந்துச்சு? எதுக்குள்ள வச்சிருந்த அந்த மூவாயிரம் கிலோ விறகு? அந்த விதைக்குள்ள. அப்ப அவன் சக்தி எப்படிப்பட்டது? எங்க இருந்து எடுத்தான்? அதுதான். அப்போ நம்ம நம்ம ஒரு நட்டு போட்டு அந்த மாதிரி ஒரு மூவாயிரம் கிலோக்கு ஒரு கப்பல் வெளியே கொண்டாந்து காட்டு. இல்லை நாளைக்கு இந்த இந்த மைக்குடைய இந்த டப்பாவை எடுத்து இது புதைச்சி செஞ்சு காட்டு. இல்லை ஒரு கேமரா போச்சு இன்னொரு கேமரா வெளியே கொண்டாந்து காட்டு. இல்லை ஒரு ஐஃபோனு போச்சு இன்னொரு ஐஃபோனை வெளியே கொண்டாந்து காட்டு. மண்ணு கொண்டு வருமா? அப்போ மண்ணு யார் பேச்சோ கேட்குதா? அந்த விதை யார் பேச்சோ கேட்குதா? அந்த விதையில என்னமோன்னு இருக்கா? அந்த விதையை நோண்டி பார்த்தோமா? அதெல்லாம் நோண்டி பார்க்கும்போது மனுஷன் சஜிதால விழுந்துருவான். இதை செஞ்சாவும் பெரிய ஆள்றான், நீ பெரிய ஆள்றான், நீ சாதாரண ஆள் கிடையாது, நான் உன்னை ஏத்துக்கிறேன். அப்படி அப்ப இந்த மரம் ஒவ்வொன்றும் செஞ்சிருக்காங்க போது அடுத்த கேள்வி என்ன? இப்படி கஷ்டப்பட்டு ஒருத்தன் செஞ்சிருக்கிறான்னா அதுக்கு என்ன நோக்கம்? அடுத்த கேள்வி அதான், ஏன் செஞ்சான்? செஞ்சவன் புத்திசாலி, முட்டாள் கிடையாது. முட்டா புத்திசாலியோட எல்லா செயலும் என்ன இருக்கும்? ம் காரணம் இருக்கும். அது என்ன காரணம்? அடுத்த கேள்வி அதானே. அந்த காரணம் தான் நமக்கு பதில் தெரியாது. அந்த காரணத்தை யாருக்கு சொல்லி கொடுப்பாங்க? நபிமார்கள். அப்ப நபிமார்கள் வந்து அந்த காரணத்தை சொல்லும் போது நம்ம கனெக்ட் பண்ணிட்டு வந்துடணும்ல. செஞ்சவன் ஒருத்தன் இருக்கான், நமக்கே ஆல்ரெடி நம்ம மண்டையை பிச்சுட்டு உட்காந்துருந்தோம், இவர் கரெக்டா சொல்றாரு, நம்ம இவரை ஃபாலோ பண்ணிட்டு போயிடலாம். எல்லாமே கிளியரா இருக்கும், கிளியரா இருக்கும். புரியுதா? அப்போ கடவுளை இப்படி சிந்திக்காம, இப்படி கடவுளை இப்படி சிந்திக்கும் போது, கடவுளுடைய படைப்புகளை சிந்திக்கும் போது, வானம் பூமியை பார்க்கும்போது, மழை தண்ணியை பார்க்கும்போது, இதெல்லாம் பார்க்கும்போது அவன் மேல மரியாதை வரும். இல்லைன்னா அந்த மனுஷன் அதை சரியா புரிஞ்சுக்கலன்னு வச்சுக்கோ, நம்ம அந்த ஆய்வு பண்ணலன்னு வச்சுக்கோ, என்ன பண்ணுவோம்? நம்ம என்ன நினைப்போம்?
நம்ம அந்த அவனுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை வேற யாருக்காவது செஞ்சிடும். வேற யாருக்காவது செய்யும்போது அதை வந்து வேற ஆட்கள் நம்மளை மிஸ்யூஸ் பண்ணி இந்த சிலை தான் அது செஞ்சது, இந்த நிலம் தான் செஞ்சது. என்னங்கிறான், இந்த இது கடை எதை நான் நான் சொந்த மண்ணை வந்து தெய்வமாக கும்பிட்றான். அதானே சொல்றான், இது இந்த நாடு தான், இந்த மண்ணு தான் எனக்கு எல்லாம் கொடுத்துச்சு, இந்த மண்ணு மண் மண்ணு தாயே அப்படிங்கிறான். மண்ணு தாயி, மண்ணு தான் மண்ணு தான் செஞ்சதா? மண்ணுக்கு அவ்வளோ அறிவு இருக்கா? மண்ணுக்கு அவ்வளோ அறிவு இருக்கா? மண்ணை கும்புறதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? இப்போ மண்ணு வந்து அது அதுவே இன்னொருத்தன் செஞ்சிருக்காங்க போது அப்போ மண்ணு செஞ்சவன் தானே நமக்கு நமக்கு வந்து உபகாரம் செஞ்சிருக்கான், மண்ணு செய்யலையே. அப்போ இந்த விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும், சரியா? இப்போ அதான் சொல்றல, குரானுங்கிறது மனுஷனுக்கு முற்றிலும் அறிவை கொடுக்கும். இப்போ இதெல்லாம் கற்றுக் கொடுத்துச்சுல்ல. இப்போ அதே மாதிரி மனுஷன் எதை சிந்திக்கணும், எதை சிந்திக்கணும், எப்படி சிந்திக்கணுங்கிறதும் கற்றுக் கொடுக்கல. மரத்தை பாரு, செடியை பாரு, இதை பாரு, அதை பாருங்கும் போது இதிலிருந்து தான் நம்ம அறிவை சரியான திசையில நாம கொண்டு போக முடியும். ஆனால் இறைவன் ஒருவனே என்பதை தெளிவுபடுத்தும் இத்தகைய தெளிவான சான்றுகள் இருந்தும் மனிதர்களில் சிலர் அல்லாவை தவிர மற்றவர்களையும் அவனுக்கு நிகரானவர்களாக ஆக்கிக் கொள்கிறார்கள். இவ்வளோ சான்றுகள் இருந்தும் மனிதர்கள் என்ன பண்றாங்க? அல்லாவை தவிர மற்றவர்களை அல்லாவுக்கு நிகரா ஆக்கிக்கிறாங்க. அல்லாவுக்கு நிகரா ஆக்குறதுன்னா என்ன? அல்லாஹ்வுடைய பேச்சை எப்படி கேட்கணுமோ அப்படி அவங்க பேச்சை கேட்கறாங்க. மேலும் அல்லாவை எவ்வாறு நேசிக்க வேண்டுமோ அது போல அவர்களை நேசிக்கிறார்கள். அப்ப அல்லாவை நாம படைச்சவனா நினைக்கும் எடுத்துக்கும் போதுதான் அவனுடைய ஆர்டருக்கு நம்ம மதிப்பு கொடுப்போம். அவன் செய்ய அவன் சொல்றதை நம்ம செய்வோம், அவன் தடுத்ததை நாம செய்யாம இருப்போம். அப்போ இந்த உடல், இந்த உலகம் எல்லாமே இந்த அல்லாஹ் நமக்காக கொடுத்திருக்கும் போது அடுத்த கேள்வி என்ன வரும்? இந்த உடலை நான் எப்படி பயன்படுத்தணும்? அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை நான் எப்படி பயன்படுத்தணும்? புரியுதா? அல்லாஹ் கொடுத்த நமக்கு திறமைகள் கொடுத்துருக்கான், பேசக்கூடிய திறமை கொடுத்துருக்கான், நமக்குன்னு சிந்திக்கக்கூடிய திறமை கொடுத்துருக்கான். இதெல்லாம் எப்படி நான் வந்து சரியான திசையில நாம செயல்படுத்தணும்? இதுக்கு ஏதாவது அவன் ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறானா, இல்ல எனக்கு ஃப்ரீயா கொடுத்து நீ எப்படி வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கோ, இந்த உலகத்துல என்ன வேணாலும் பண்ணிக்கோன்னு நம்மளை விட்டுருக்கிறானா? இது எல்லாமே நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது, இந்த நபிமார்களுடைய வழிகாட்டுதல் எடுக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? கரெக்டா அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கும்போது நம்முடைய நோக்கம் சரியா நிறைவேறும். இது இல்லாத பட்சத்துல இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க? அல்லாஹ்வை எப்படி எடுத்துக்கணும், அல்லாஹ்க்கு தான் இத்தனையும் நம்ம செய்யணும். அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணிடுறாங்க? அல்லாஹ் அல்லாதவர்களுடைய பேச்சை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. யாருடைய பேச்சை மதிக்கிறாங்க? ஊர் தலைவர் அபூஜஹிலுடைய பேச்சு கேட்டு நடக்கிறாங்க. அபூஜஹில் செஞ்சானா? இல்ல, ஆனா அவனுடைய பேச்சு மதிச்சு நடக்கிறாங்க. ரசூல்லாவை நிராகரிக்கிறாங்க. ரசூல்லா என்ன சொன்னாங்க? இந்த வானம் பூமியை ஒருத்தன் படைச்சாங்கிறாங்க, அதுல ஏதாவது மாற்று கருத்து இருந்ததா?
அவன் தான் என்ன அனுப்புனாங்கிறாங்க. அதுல ஏதாவது அவங்களுக்கு சந்தேகம் இருந்ததா? ரசூல்லா மாதிரி ஒரு உண்மையாளர் வேற யாருமே இல்லைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுதானே இருந்தது. ஆனா அவனுடைய ஆர்டர் ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கும்போது அபூஜஹில் எதிர்க்கிறான், ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறான். ஆனா அவங்களுக்கு கீழே இருக்கிற ஆட்களும் என்ன பண்ணாங்க, அவங்களுடைய ஆர்டரை அபூஜஹிலுடைய ஆர்டரை ஃபாலோ பண்ணாங்க, அல்லாஹ்வுடைய ஆர்டரை விட்டுட்டாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்றான், நான் என்னை நேசிக்கிற மாதிரி அல்லாஹ்வை நேசிக்கிற மாதிரி மற்றவர்களை நேசிக்கிறாங்க. இதுல இன்னொரு வகையும் வந்துடும். என்ன, இந்த மகான்கள், இந்த போலி கடவுள்கள், சிலைகள், அவுலியாக்கள், இது மாதிரியான அல்லாஹ் அல்லாதவர்களை கடவுளா வணங்குறாங்க இல்லையா, அவங்களும் என்ன பண்றாங்க, அவங்கள ரொம்ப நேசிக்கிறாங்கல்ல. எவ்வளவு நேசிக்கிறாங்க, சும்மாவா இருக்கிறாங்க? அல்லாஹ் கொடுக்க வேண்டிய மரியாதையை தூக்கி அங்க கொடுக்குறாங்க. ஆனா அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். ஆனால் இறை நம்பிக்கை கொண்டவர்களோ அல்லாஹ்வை அனைவரையும் விட அதிகமாக நேசிக்கிறார்கள். இந்த மூமின்கள் என்ன பண்றாங்க, இவங்களோட கம்பேர் பண்ணும்போது நேசத்துல மிகைச்சிடுறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, அல்லாஹ் சொல்றதுதான் வாழ்க்கை ஃபுல்லாவே ஃபாலோ பண்றாங்க. சாப்பிட்றது அல்லாஹ் சொன்ன மாதிரி, சாப்பிடாம இருக்கிறது அல்லாஹ் சொன்ன மாதிரி, தூங்குறது அல்லாஹ் சொன்ன மாதிரி, எல்லா விஷயங்களிலும் அல்லாஹ் வந்து அவங்க என்ன பண்றாங்க, ஃபாலோ பண்றாங்க. அதனால இவங்களை விட இவங்க மேல வந்துடுறாங்க. அபூஜஹில் சொல்ற மாதிரி இவங்க ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டாங்க. யாரு அபூஜஹில் கூப்பிட்டா சண்டைக்கு வருவாங்க. அபூஜஹில் சொல்றதுதான் சாப்பிடுவாங்களா? அபூஜஹில் எந்திரினா எந்திரி, உட்காருனா உட்காருவாங்களா? அவ்வளோலாம் போக மாட்டாங்க. அதே மாதிரி இந்த போலி கடவுள்களும் ஹராம் ஹரால்லாம் சொல்லிச்சுன்னா செய்ய மாட்டாங்க. சும்மா ஏதோ வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஒரு ஃபங்க்ஷனா ஒரு பண்டிகையா அதை அட்டன் பண்ணுவாங்க. சில சடங்குகள் அந்த கடவுளுக்கு செய்வாங்க, அதோட தான் நிறுந்துவாங்க. ஆனா சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் எப்படி அல்லாஹ் சொல்ற ஒரு விஷயத்தை தட்ட மாட்டாங்க, அல்லாஹ் தடுத்த ஒரு செயலை செய்ய மாட்டாங்க. அப்ப அந்த அடிப்படையில நம்ம என்ன பண்ணணும், அல்லாஹ்வை நேசிக்கணும். இப்ப இதுல நேசத்துல நம்ம இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கணும். என்ன நேசத்துல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அல்லாஹ்வை நேசிக்கிற மாதிரி எதையும் நேசிக்க கூடாது, யாரையும் நேசிக்க கூடாது. நமக்கு எல்லாத்த விட யார் விருப்பமானதா இருக்கணும், அல்லாஹ். ஏன்? ஏன்னா எந்த ஆங்கிள் யோசிச்சு பார்த்தாலும், இப்ப நம்ம அப்பாவை யோசிக்கிறோம், நம்ம நமக்கு வந்து நம்ம அப்பா எல்லாமே வாங்கி கொடுக்குறாருன்னு. அந்த அப்பாவை அல்லாஹ் செய்ய போய் தானே உனக்கு அப்பா வாங்கி கொடுக்குறாரு. உங்க அப்பாவை அல்பாயுசிலே போக வச்சுட்டாருன்னா உனக்கு அது கிடைக்குமா? அப்ப அல்லாஹ் அப்ப அப்பவும் யாரை நம்ம அதை விட அதிகமா நேசிக்கணும், அப்பாவை விட யாரை நேசிக்க வேண்டியது வரும்? அல்லாஹ்வை நேசிக்க வேண்டியது வரும். ஒரு மரம் மரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த மரம் மாங்காய் கொடுக்குது, அந்த மரத்துக்கு ஆற்றல் கொடுத்தது யாரு? அல்லாஹ். அப்போ ஒரு நாட்டை ஒருத்தன் நேசிக்கிறான், அந்த நாட்டை செஞ்சது யாரு?
ஒரு கிணறு அல்லாஹ் நம்ம நேசிக்க மனிதன் நேசிக்கிறான், அந்த கிணறு அல்லாஹ் செஞ்சது யாரு? எந்த ஆங்கிள் பார்த்தாலும் நமக்கு யாருடைய உபகாரம் பெருசு? அல்லாஹ்வுடைய உபகாரம் தான் பெருசு. ஸோ அதனால அல்லாஹ்வை விட எதுவுமே நமக்கு பெருசா ஆகவே கூடாது. அப்படி ஆயிருச்சு அப்படின்னா நாம குஃபுர்ல இருக்கிறோம், நம்ம வந்து சரியான முஸ்லீமா இல்லை, நம்ம மூமினா இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆகிப்போச்சு, காசை வந்து அல்லாஹ் விட அதிகமா நீங்க நேசிக்கிறோம். அல்லாவா காசானா காசு தான். அல்லாவா ஊர்ல நம்மளை மதிக்கிறதான்னு கேட்டா ஊர்ல நாலு பேர் மதிக்கணும், நாலு பேருக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்வோம், ஊர்ல என்ன வழக்கமோ அதை செய்வோம். அல்லாஹ் சொல்ற அல்லாஹ் என்ன சொல்றான்னு பாரு. இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணிக்கணும், இப்போ உதாரணத்துக்கு நாலு பேர் ஷேவிங் பண்றதை ரொம்ப விரும்புறான், எல்லாரும் ஷேவிங்க. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், தாடி வைய. இப்படி இருந்தா அல்லாவுக்கு பிடிக்கும், அப்படி இருந்தா ஊருக்கு பிடிக்கும். எப்படி இருக்கிறாங்க இன்னைக்கு முஸ்லீம்கள்? இப்ப நம்ம இப்ப நம்ம யாரு அல்லாஹ், நம்ம அல்லாஹ் வந்து உயிரோட பெருசா நேசிக்கிறோமா? அப்புறம் புரியுதா இல்லையா? எல்லாம் டிராமா டிராமா வந்துருது இல்ல. இப்ப அதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கணும். இதுதான் குரானை வச்சு பார்க்கும்போது நம்ம எல்லாத்தையுமே பண்ணிக்கணும். இப்ப சில சில பேர் இருக்காங்க, லட்சுமிங்கிறான், யார கடவுளை இதை பணத்தை என்ன சொல்றான், லட்சுமி, அதை கடவுளாவே ஆக்கிட்டான். லட்சுமி என்னது டோட்டலா அது வந்து கடவுள், அது வந்து பணம், செல்வமும், செல்வத்தை கடவுளா சிலையா வடிச்சு சில பேர் என்ன பண்றாங்க, கும்பிடுறாங்க. இன்னைக்கு முஸ்லீம்களும் என்ன பண்றாங்க, செல்வத்தை கடவுளா சிலையா வைக்கல, ஆனா செல்வத்தை என்னவா நினைக்கிறாங்க, அதுதான் பெருசுன்னு நினைக்கிறாங்க. அதனால தொழுகை நேரத்துல நாலு காசு சம்பாதிக்கிறத பெருசுன்னு நினைக்கிறாங்க. காசு விட்டுட்டு தொழுகைக்கு போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் ரசூலா என்ன சொன்னாங்க, காசுடைய அடிமை நாசமா போகட்டும், தீனாருடைய அடிமை நாசமா போகட்டும் அப்படின்னு. நம்ம யாரும் காசுக்கு வந்து சஜ்தாலாம் பண்றது இல்லை, ஆனா அல்லாவை விட காசை பெருசா மதிக்கிறோம், காசை நினைக்கிறோம். காசு தொட்டு கும்புற ஆள்லாம் இருக்கிறான், இப்படி எடுத்து இப்படி இப்படிம்பா, காசு கீழே போட்டுற மாட்டான், காசுக்கு கால் காட்ட மாட்டான், காசு கா கீழே அப்படி அப்படி இருக்கக்கூடாது, அதை வந்து தூக்கி இப்படி போட மாட்டான், ஏய் என்ன அப்படின்ட்டுருவான். அந்த பேப்பருக்கு அப்படி மதிச்சுட்டு இருப்பான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தத்துல அவனுக்கு அந்த அட்டாச்மெண்ட்டு சென்டிமெண்ட்டா அதுல இருக்கும். அப்போ அதுல வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், அல்லாஹ்வை விட எதுவுமே நமக்கு அதிகமா நேசிக்கக்கூடாது. குடும்பத்தையும் அல்லாஹ்வுடைய ஆர்டருக்கு உட்பட்டு தான் நேசிக்கணும். குடும்பம் டாமினேட் ஆயிடக்கூடாது யாருமே. அப்போ எல்லா நேசத்தை விட பெரிய நேசம் எதாவது இருக்கணும், அல்லாஹ்வுடைய தான் இருக்கணும். அதனாலதான் இப்ராஹிம் நபி என்ன பண்ணாங்க, பையனை அறுத்துரு, நீ சொல்றியா நான் அறுத்தா உனக்கு பிடிக்குமா, அதான் அறுக்கிறேன் பாரு, எனக்கு உலகத்துல எல்லாரும் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது என் பையன், அதை விட பிடிச்சவன் நீ.
எனக்கு ரொம்ப பிடிச்சது என் ஒய்ஃபு, கொண்டு போய் பாலைவனத்துல விட சொன்னேன், நீ விட சொன்ன, விட்டுட்டு வந்தா அவருக்கு மனசு சந்தோஷமா இருக்கும். அல்லாஹ் ரொம்ப சந்தோஷமா இருப்பான். ஏன் நீ கொண்டு போய் விட சொன்னா கரெக்டா விட்டேன், அல்லாஹ்வுக்கு வந்து நான் யாருன்னு காமிச்சிட்டேன். அதனாலதான் சஹாபாக்களும் அந்த உமர் லியானு கூட சொல்லுவாங்கல்ல, பத்ரு போர்ல என்ன சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்ப பிணை கைதிகள்லாம் பிடிச்சிருவாங்கல்ல, அலி லியானுடைய சகோதரன்லாம் பிடிச்சு, அக்கீல் எல்லாம் பிடிச்சிருப்பாங்க, அபூஜஹிலுடைய மகன்கள் இவங்கெல்லாம், சுஹைல் இவங்கெல்லாம் பிடிச்சிருப்பாங்க. என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது ரசூல்லா என்ன சொல்லுவாங்க, அபூபக்கரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவங்களை வந்து பணம் வாங்கிட்டு விட்டுறலாம், இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் திருந்தி வாழ்றதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா உமர் என்ன சொல்லுவாங்க, வேணாம், என் தம்பியை என்கிட்ட கொடுங்க, அக்கீலுடைய அண்ணனை அலியுடைய அண்ணனை அலிகிட்ட கொடுங்க, அபூ ஜந்தல் கிட்ட அவங்க அப்பாவை கொடுங்க, அபூ ஜந்தல் அப்துல்லா கிட்ட சுஹேல கொடுங்க, அவங்கவுங்க ஃபேமிலி அவங்கவுங்கள இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் என் அண்ணனை நான் இருக்கிறேன், அலி அண்ணனை அலி இருக்கட்டும், இதன் மூலமா அல்லாவுக்கு நாம காட்டுவோம், எங்களுக்கு எல்லாத்த விட அல்லாவுடைய நேசம் தான் பெருசு அப்படின்னு காட்டுவோம் அப்படிங்கிறேன். அந்த அதனாலதான் உமர் பார்த்து ரசூல்லா என்ன சொன்னாங்க, உமருடைய வாயில அல்லாஹ் பேசுறான், என்ன இந்த பேச்சு அது, என்னை விட உன்னை விட எனக்கு எதுவுமே பெருசு கிடையாது இல்லைன்னு யாருமே அழுவ மாட்டாங்க சஹாபாக்கள். அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த டெடிகேஷன் லெவல் இருந்தது. அதுதான் அல்லாஹ் சொல்றான். அதனாலதான் மூமின்களை பார்த்து இப்ப அல்லாஹ் பெருமை அடிக்கிறது கரெக்டு தானே. இங்க அல்லாஹ் என்ன சொல்றான், ஆனால் இறை நம்பிக்கை கொண்டவர்களோ அல்லாவை அனைவரையும் விட அதிகமா நேசிக்கிறாங்க. ஆப்போசிட் டீமும் அவங்க சிலைகளை நேசிக்குது, ஆனா என் பசங்க நேசிக்கிற அளவுக்கு, என் ஆளுக நேசிக்கிற அளவுக்கு எவனும் நேசிக்க முடியாதா. இந்த உம்மரு என்னை நேசிக்கிற மாதிரி வேற எவனா நேசிச்சிருவானா? அது அல்லாஹ் பெருமை அடிக்கிறான். அப்ப நாம ஒரு மூமின் எப்படி இருக்கணும்? எல்லா நேசத்தை விட அல்லாஹ்வுடைய நேசம் பெருசாக இருக்கணும். ஆற்றல் முழுவதும் அல்லாவின் பிடியிலே தான் இருக்கிறது. மேலும் அல்லாஹ் கடுமையாக தண்டனை கொடுப்பவன் என்பதை இந்த அக்கிரமக்காரர்கள் வேதனையை நேரில் காணும் போது அறியத்தான் போகிறார்கள். அந்தோ அதனை இன்றே அவர்கள் உணர்ந்து கொண்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும். அல்லாஹ் சொல்றான், நாளைக்கு மறுமை நாள்ல வரும்போது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் யாருக்கிட்ட சக்தி இருக்கு, யாருக்கிட்ட பவர் இருக்கு, யாருனால உங்களை காப்பாற்ற முடியுங்கிறது நாளைக்கு புரிஞ்சிரும். அதை இன்னைக்கே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான்டா நல்லா இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்.